ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சீராரும் மாட திருமயிலையிலே திருவவதாரம் பண்ணினவர், காரார் கருமுகிலான கரிய நிறத்து எம்பெருமானான தேவனையே வெளிக்கண்ணாலேயும் உட்கண்ணாலேயும் கண்டு அனுபவித்து திருக்கண்டேன் என்கின்ற பாசுரம் தொடங்கி நூறு பாசுரங்கள் மூன்றாம் திருவந்தாதின்னு அருளின பேயாழ்வாரினுடைய திருவடிகளை நான் வணங்குகின்றேன்னு அவருடைய தனியன். முதல் இரண்டு ஆழ்வார்கள் விளக்கு ஏற்றினார்கள். மூன்றாவது ஆழ்வாருக்கு விளக்கு ஏற்றுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் எம்பெருமான் காட்சி கொடுக்க முதலிலே திருக்கண்டேன், திருவானவளை கண்டேன்னு லக்ஷ்மிநாதனை இட்டு இந்த இடத்துல எம்பெருமானை கண்டேன்னு சொல்றார். லக்ஷ்மியோடு கூடியிருக்கும் நாதனை கண்டேன் என்று பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினது போலே திருமார்பிலே இருக்கக்கூடிய மங்கைக்கு பல்லாண்டு, உம்முடைய சங்கு சக்கரம் என்கின்ற ஆயுதங்களுக்கு பல்லாண்டு, உமக்கு பல்லாண்டு, உம்முடைய அடியவர்களுக்கு பல்லாண்டு அப்படின்னு பல்லாண்டு சொல்றது போல இங்கே முதல் பாசுரத்திலே காட்டுகின்றார். மூன்று ஆழ்வார்களுக்குள்ளேயும் பரபக்தி, பரஞான, பரமபக்தி என்கின்ற நிலை பொதுவாக இருந்த பொழுதிலும் ஒவ்வொரு ஆழ்வாருக்கு ஒன்றொன்று விஞ்சி இருந்தது அப்படின்னு நமக்கு பூர்வர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். பரபக்தினா என்னது? எம்பெருமான காண வேண்டும் அப்படிங்கிற ஆசை, அதுதான் பரபக்தி. எம்பெருமானையோடு சேர்ந்திருந்தால் இன்பம், எம்பெருமான பிரிந்திருந்தால் துன்பம், இதுதான் பரபக்தி. இந்த பரபக்தி அப்படிங்கிற நிலைமை முதல் ஆழ்வாருக்கு, பொய்கை ஆழ்வாருக்கு விஞ்சி இருந்தது. அதே பரஞானம் அப்படிங்கிறது எம்பெருமானை கண்டு, நேரே கண்டு அவனை அனுபவிக்கக்கூடியது. அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்ததுன்னு சொல்றபடிக்கு பரமபதத்திலே காண்பது போலே இருக்கிறது பரஞானம். இந்த பரஞானம் இரண்டாவது ஆழ்வாரான பூதத்தாழ்வாரினிடத்துல விஞ்சி இருந்தது அப்படிங்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த பரமபக்தி பரஞானம் ரெண்டும் பழுத்து முற்றி போய் பரமபக்தி அப்படிங்கிற நிலையை மூன்றாவது ஆழ்வாரான பேயாழ்வாரினிடத்திலே நாம் பார்க்கலாம். எம்பெருமானை கண்டு அதுக்கு மேல அவனை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை விஞ்சி இருக்கிறது. எம்பெர் இனிமேல் எம்பெருமானை விட்டு உயிர் தரித்திருக்கலாகாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மூன்று நிலையுமே மூன்று ஆழ்வார்களுக்கு இருந்த பொழுதிலும் ஒன்றை ஒன்று விஞ்சி இருந்தது அப்படிங்கிறதுனால இங்கே பரமபக்தி, பரபக்தி, பரஞான பரமபக்தி தலையெடுத்து விஞ்சி இருந்தது அப்படின்னு நாம் இங்கே மூன்று ஆழ்வார்களிடத்துல பார்க்கலாம்.
ஆழ்வார் முதல் திருவந்தாதியிலே ஸ்ரீமன் நாராயணனுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை நிர்ஹேத்துகமான எம்பெருமான் அருளாலே தோன்றின பரபக்தி தசையை அடைந்துள்ள ஞான விசேஷத்தாலே சாட்சாத்கரித்து அனுபவித்து அந்த திருமாலுக்கு சேஷமான விபூதியை சுதந்திரம் என்றும் அந்நியசேஷம் என்றும் பிரமிக்கிற அந்த அஜ்ஞான இருள் நீங்கும்படியாக பூமி முதலிய பதார்த்தங்களை தகழி என்று உருவகப்படுத்தி காட்டினார். உபய விபூதி நாதனான எம்பெருமானே சேஷி என்றும் அவனுக்கு சேஷமாயிருப்பதே ஆத்மஸ்வரூபம் என்றும் அவனுடைய திருவடிகளிலே செய்யும் கைங்கரியமே புருஷார்த்தம் என்றும் அதனை கைப்படுத்தி தரும் உபாயமும் அவன் திருவடிகளே என்றும் நிஷ்கரித்து காட்டினார். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியிலே அடுத்து பொய்கையாழ்வாரோடு கூட இருந்து எம்பெருமானது திருக்குணங்களை அனுபவித்ததனால் அவனது அருளாலே வந்த தமது பரமபக்தியானது பரஜான தசையை அடு அடையும்படி பரிபக்குவமாகி வளர, அதற்கு பிறகு பரஜான தசையை அடைந்த அந்த பிரேம விசேஷத்தாலே எம்பெருமானுடைய தன்மைகள் முழுதும் சாட்சாத்கரிப்பித்து அனுபவித்தார். இப்போ கடைசியான ஆழ்வார் பேயாழ்வார் இந்த ரெண்டு ஆழ்வார்களோடு கூட இருந்து எம்பெருமானுடைய திருக்குணங்களை அனுபவித்ததனால் அவனது இன்னருளாலே பரமபக்தி தலையெடுத்து வளரப்பெற்று கடலை கண்டவன் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய முத்து மணி மாணிக்கம் முதலிய அத்தனையும் தனித்தனியா கண்டு உகக்குவது போலே லக்ஷ்மி சங்கு கௌஸ்துவம் முதலியவற்றுக்கு இருப்பிடமாய் அவயவய சௌந்தர்யாதிகள் அலையெறிகிற பெரும் புறக்கடலாகிய எம்பெருமானை சாட்சாத்கரித்து இன்னது கண்டேன் இன்னது கண்டேன் திருக்கண்டேன் பொன்மேடி கண்டேன் என்று சொல்லி அந்த காட்சியினாலே தமக்குண்டான ஞான வைசியத்தினால் சொரூப உபாய புருஷார்த்தங்களுக்கு உரிய அர்த்த விசேஷங்களையும் பண்ணுகிறார். கீழே ரெண்டு ஆழ்வார்கள் வையந்தகழி என்னும் அன்பே தகழி என்னும் ரெண்டு திருவிளக்கு ஏத்தி காட்ட இவர் கண்டேன் கண்டேன் என்று சொல்றார். மன்னிய பேரிருள் மாண்டவின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவர் என்றே இவர் சொல்றார். எம்பெருமானை உபாய விபூதி யுக்தன் என்று சொன்னார் பொய்கையார். அவன் நாராயண சப்தவாச்சியன் என்றார் பூதத்தார். நாராயண சப்தத்தோடே ஸ்ரீமத் பதத்தையும் கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்றார் இந்த ஆழ்வார் என்று பூர்வர்கள் ரசமாக நிர்வகித்து சொல்வார்கள். சதய நட்சத்திரத்திலே கார்காலத்து காளமேகம் போன்ற எம்பெருமானை நெஞ்சென்னும் உட்கண்ணாலே அனுசந்தித்து திருக்கண்டேன் என்று தொடங்கக்கூடிய நூறு பாசுரங்கள் மூன்றாம் திருவந்தாதி என்று சொல்லக்கூடிய பாசுரங்களை அருளி செய்தவரான பேயாழ்வாருடைய திருவடிகளே எனக்கு தன் எனக்கு தஞ்சம், நெஞ்சமே அதையே மகிழ்ந்து பேசு என்றே தனிய நிலையும் காட்டிக் கொடுக்கிறார். கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன். எம்பெருமானுடைய நிர்ஹேத்துக்க கடாட்சம் பெற்ற இப்பொழுது கடல் வண்ணனான எம்பெருமானிடத்திலே பெரிய பிராட்டியாரை சேவிக்கப் பெற்றேன். இந்த முதலிலே எம்பெருமானை பார்த்தாலும் பிராட்டியை சொல்வது புருஷகார பூத்தையான பிராட்டியை கண்டேன். அவளுடைய சேர்க்கையினாலேயே நிறம் பெற்ற திருமேனியை கண்டேன். மரகதகிரியிலே உதித்து ஒளிவிட்டு கிளறக்கூடிய பாலசூரியரைப் போலே விளங்கக்கூடியதான இருவருடைய ஒளியும் தன்னிலே நன்னாக விளங்கக்கூடிய அழகிய நிறத்தையும் கண்டேன். இந்த சேர்த்திக்கு என்ன தீங்கு வருகிறதோ என்று அஸ்தானே பயசங்கை பண்ணி கண்டார் மேலே சீறி விழா நிற்கக்கூடியவனாய் சியாமளமான அவனுடைய வடிவுக்கு பரபாகமாம்படி பொற்கென்ற நிறத்தை உடையவனான திருவாழி ஆழ்வானையும் கண்டேன். கைத்தலத்தில் இருந்து கொண்டே பெருமுழக்கத்தாலே சத்துருக்களை உயிர்மாள பண்ணக்கூடிய பாஞ்சஜன்ய ஆழ்வானையும் கண்டேன் என்று முதற் பாசுரத்திலே சொல்றார். சொல்றார், என் மனம் உன்னை பற்றியே ஆசை கொண்டது. இப்பொழுதே உன்னுடைய திருவடியை சேவித்தேன். எல்லையற்று வளரக்கூடிய பிறவிகளை போக்கினேன். கொடிய நரகங்களில் விழாமல் என்னை காப்பதற்கு அவனே அருமருந்தாவான். என்னுடைய மனதிலே என்றும் குடிகொண்டு அவனுடைய திருவடிகளே அமிர்தமும் தனமும் ஆகும். எம்பெருமானே அருமருந்தாவான் என்றே சொல்றார். மேலும் நெஞ்சுக்கு சொல்றார் உபதேசமாய், எனக்கு அனுகூலமான நெஞ்சே அவனுடைய பல பல நாமங்களையும் நமோ நாராயணாவென்ற திருமந்திரத்தையும் வாயார சொல்லி கைகூப்பி சரணமடைவோம். விருப்பத்தோடு வா, அவனையே நம்முடைய கண்கள் காண வேண்டும் என்று சொல்றார். பொய்கையாழ்வாரும் இந்த ஐந்து இந்திரியங்கள் அத்தனையும் எம்பெருமானுக்கே, எம்பெருமானையே சிந்தித்திருக்க வேண்டியது, எம்பெருமானையே பொழுதுபோக்க வேண்டியது என்று காட்டிக் கொடுத்தார். பூதத்தாழ்வாரும் முறையே அதே சொன்னார். பேயாழ்வாரும் இந்த கண்கள் அவனையே காண வேண்டும், பயன் பெறுவது என்று சொன்னால் அவனை பார்த்து கொண்டே இருப்பது, அவனுடைய திருநாமத்தையே சொல்வது, இந்த நாவானது இந்த வாயானது அப்பொழுதுதான் சத்தை பெறக்கூடியதாய் இருக்கக்கூடியது. அவனுடைய திருவடிகளை ஆசிரியித்து அவனிடத்திலேயே மனதை நாட்டினால் எந்த பாவம்தான் அண்டும், பாவங்கள் வாராது என்றுமே காட்டிக் கொடுக்கிறார். சொல்றார், ஞானமென்ற ஒளியை உடைய திருவிளக்கை உள்ளத்திலே ஏற்றி வைத்து அந்த ஜனார்தனனை ஆராய்ந்து கிட்டி வலையிலே கட்டிவிட்டேன். எனக்கு வசமாக்கி கொண்டேன். அவனும் என் மனத்தை விட்டு பிரியாமல் புகுந்து மெல்ல எழுந்தருளி நின்றான், வீத்திருந்தான், பள்ளி கொண்டான் என்று முறையே அத்தனை நின்ன அழகு கிடந்த அழகு இருத்தல் அழகுன்னு திவ்யதேசத்திலே காட்டின அத்தனை அழகையும் தன் மனத்துக்குள்ளே காட்டினான் என்று ஆழ்வார் சொல்றார். இமயமலையையும் பெரிய ஆகாசத்தையும் காற்றையும் மட்டும் அத்தனையும் ஊடுருவி நிற்கக்கூடிய அந்த ஸ்ரீதரன் யமனால் ஆளப்பட்ட நரகத்தில் கிட்டாதபடி நம்மை எப்பொழுதும் ரட்சிக்கக்கூடியவனாயிருக்கான். அவனே சர்வ ரக்ஷகன் என்றும் சொல்றார். மேலே சொல்றார், தொட்டபட எட்டும் தோலாத வெண்ணியான் அட்டபுயகரத்தான் என்னென்னு ரெண்டு கைகளோடே வந்தால் ரட்சிப்பதுன்னு இல்லாம எட்டு கைகளோடே நம்மை ரட்சிப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் அட்டபுயகரத்து எம்பெருமானை மங்களாசாசனம் செய்கிறார். திரு கையில் எடுத்த ஆயுதங்கள் எட்டினாலும் தோலாமல் ஜெயசீலனாய் முன்னொரு காலத்திலே மடுவிலுள்ள சத்ருவான முதலை சாகும்படிக்கு குறிவைத்து எரிந்த திருவாழியை உடையவனான மாதவனுடைய பாதம் மூலமே நமக்கு என்னும் உபாயம், அதுவே நமக்கு பரம சுகம் என்றும் காட்டிக் கொடுக்கிறார். கடைசியாக பேயாழ்வார் மங்களாசாசனம் செய்வது சார்பு நமக்கென்னும் சக்கரத்தான் தந்துழாய், அதாவது திருவாழியை உடையவனாய் குளிர்ந்த திருத்துழாய் மாலை அதாலே அலங்கரித்துக் கொண்டு நிற்கக்கூடிய மலை போன்ற திருமார்பை உடையவனான சர்வேஸ்வரன் தானே ஆசை கொண்டு அணையும் அவளாய் மேகம் நிறைந்த ஆகாசத்திலே பொருந்திருக்கிற மின்னலை போலே பிரகாசிக்கக்கூடியவள், அழகிய தாமரை புஷ்பத்தைப் போலே விசாலமான திருக்கண்களை உடையவளாய் தேன் நிறைந்த தாமரை மலர் மேலே வசிக்கிறவளான ஸ்ரீ மகாலட்சுமியே நாம் எப்பொழுதும் அடைய விரும்பும் பரம்பொருள் என்றும் காட்டிக் கொடுக்கிறார். இந்த பேயாழ்வார் தான் தொடங்கின பாசுரமும் திரு என்று ஆரம்பித்து முடியக்கூடியதான பாசுரமும் திரு என்றே முடிக்கிறார். இது ஒரு விசேஷமாக காட்டிக் கொடுக்கிறார். இப்படி ஒரு ஒரு பாசுரங்களும் ரத்தனங்களாக பிரகாசிக்கக்கூடியதாய் இருக்க ஐப்பசி ஓணம் அவிட்டம் சதயம் என்ற இந்த முதலாழ்வார்களின் மகோத்சவ நன்னாளிலே இவர்கள் அருளி செய்ததான இந்த மூன்று திருவந்தாதிகளின் சார சாரத்தை முடிந்தவரை அடியேன் எடுத்துரைத்தேன். விஸ்தாரமான வியாக்கியானங்களை அவரவர்கள் வைஷ்ணவ பெரியோர்கள் தம் தம் ஆச்சாரியர்களிடத்திலே கேட்டு இன்புறுவது என்றும் வேண்டிக் கொள்கிறேன். ஏதாவது தோஷம் இருந்தால் வைஷ்ணவ அடியார்கள் அதை க்ஷமித்து அருள வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அடியேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பூதத்தாழ்வார் வாழ்த்து நாமம். அன்பே தகலினோரும் அருளினான் வாலியே, ஐப்பசியில் அவிட்டத்தில் அவதரித்தான் வாலியே, நன்புகழ் சேர் குருகை அகத்தின் நான் மலரோன் வாழியே. நல்ல திரு கடற்மல்லை நாதனார் வாழியே. இம்புருவு சிந்தை திரி இட்ட பிரான் வாழியே. எயில் ஞானச் சுடர் விளக்கை ஏற்றினான் வாழியே. பொன்புரையுந் திரு அரங்கன் புகழ் உரைப்போன் வாழியே. பூதத்தார் தாளிணையும் இப்பூதகத்தில் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருக்கண்ணேன் என்னனோடும் செப்பினான் வாழியே. சிறந்த ஐப்பசியில் சதயம் செனித்த வள்ளல் வாழியே. மறுக்கமழும் மயிலை நகர் வாழ வந்தோன் வாழியே. மலர்க்கரிய நெய்தல் தனில் வந்துதித்தான் வாழியே. நெருக்கிடவே இடைக்கழியில் நின்ற செல்வன் வாழியே. நேமி சங்கன் வழிவழகை நெஞ்சில் வைப்போன் வாழியே. பெருக்கமுடன் திருமழிசைப்பிரான் தொழுவோன் வாழியே. பேயாழ்வார் தாளிணை இப்பெருநிலத்தில் வாழியே. ஸ்ரீ பேயாழ்வார் திருவடியே சரணம்.